அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்க உள்ளது? தேமுதிக மற்றும் பாமக என்ற இரு கட்சிகளும் இதனால் வரையில் எந்த கட்சியோடு கூட்டணி என்பதை அறிவிக்காமல் இருந்து வருகிறது. தமிழகத்தில் பல கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்து தொகுதி உடன்பாட்டிலும் கையொப்பமிட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் தேர்வு செய்து வைத்து விட்டார்கள். மிக விரைவில் தேர்தல் பணிகளை தொடங்கவும் அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்படும் என்று கூறப்பட்டுவிட்டது. இருப்பினும் கூட தேமுதிக மற்றும் பாமக என்ற இரு கட்சிகளும் தங்களின் கூட்டணி எந்த கட்சியோடு என்பதை அறிவிக்காமல் இருந்து வருகிறார்கள். பாமக பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக என்ற இரு கட்சிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதேபோன்று தேமுதிகவும் அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி என்ற இரு கட்சிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தாலும் கூட அதிமுகவோடு கூட்டணிக்கு உடன்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தொகுதி உடன்பாடு இழுபறியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தேமுதிகவோ 7 தொகுதிகள் வரை கேட்டு வருகிறது. இது மட்டும் அல்லாமல் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருகிறது. அதிமுகவோ தேமுதிகவிற்கு 3-4 தொகுதிகள் வரை விட்டு கொடுக்க சம்மதித்துள்ளது. இதேபோன்று மாநிலங்களவை இடத்தை தர அதிமுக தயாராக இல்லை. சமீபத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிச்சாமி அவர்கள் மாநிலங்களவை இடம் என்பது அதிமுகவிற்கு வழங்கப்பட வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டு விட்டது. எனவே மாநிலங்களவை பதவி அதிமுகவிற்கு மட்டுமே வழங்கப்படும், மற்ற கட்சிகளுக்கு வழங்கப்படாது என்று கூறிவிட்டார். இதனுடைய அடிப்படையில் மாநிலங்களவை இடம் அதிமுகவை தவிர்த்து வேறு கட்சிகளுக்கு ஒதுக்க அவர்கள் தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. தேமுதிகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட்டணி பற்றிய முடிவெடுக்கும் அதிகாரம் பிரேமலதாவிஜயகாந்த் அவர்களுக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் அந்த கூட்டத்தில் தேமுதிக 14 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு பெற வேண்டும் என்றும் அவர்கள் கூறியதாகவும் திருமதி பிரேமலதாவிஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். அந்த காலகட்டத்தில் எந்த கட்சியும் தேமுதிகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முன்வரவில்லை. இதன் பின்பு மீண்டும் பிப்ரவரி 12ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த திருமதி பிரேமலதாவிஜயகாந்த் அவர்களோ தங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூறப்பட்டதுதான் 14 தொகுதிகள், நான் எந்த இடத்திலும் தேமுதிகவிற்கு 14 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கவில்லை என்று கூறியிருந்தார். இதன் பின்புதான் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக என்ற இருவரும் கட்சிகள் தேமுதிகவோடு பேச்சுவார்த்தைக்கு முன்வந்தன. அதிமுகவோடு பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே தேமுதிகவானது பாரதிய ஜனதா கட்சியோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. பாரதிய ஜனதா கட்சியோ தேமுதிகவிற்கு 2-3 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தை தர சம்மதித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிக தரப்பிலோ 10 தொகுதிகள் வரை கேட்டு இறுதியாக 7 தொகுதிகளில் கராராக நின்றதாக கூறப்படுகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியுடனான தொகுதி உடன்பாடு என்பது இறுதி செய்யப்படாமல் நின்றுவிட்டது. இதன் பின்பு அதிமுகவோடும் இதே 7 தொகுதிகளை தேமுதிக கேட்டு வந்தது. அதிமுகவோ 3-4 தொகுதிகளை ஒதுக்கித்தர முன்வந்தது. ஆனால் தேமுதிகவோ இறுதியாக 7 தொகுதியில் பல நாட்களாக பேச்சுவார்த்தையை நடத்தி வந்தது. சமீபத்தில் தேமுதிகவினுடைய தலைமை நிலைய செயலாளர் வெளியிட்ட அறிக்கையில் தேமுதிக 7 தொகுதியிலிருந்து 5 தொகுதிகளுக்கு இறங்கி வந்துள்ளது. அதிமுகவோடே தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறோம். அதிமுக 5 தொகுதிகளை வழங்கினால் அவர்களோடு கூட்டணி அமைப்போம் என்றும் கூறியிருந்தார். இதனுடைய அடிப்படையில் அதிமுக இதற்கு சம்மதிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாமகவிற்கு 7 தொகுதிகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று கூறி வந்த அதிமுகவோ தற்பொழுது பாரதிய ஜனதா பக்கம் பாமக சென்றுவிடக் கூடாது என்பதற்காக பாமகவிற்கு 7 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் ஒதுக்கித்தர தயாராக உள்ளது என்று அதிமுக கூறியுள்ளது. அதிமுக ஏற்கனவே மாநிலங்களவை பதவியை வேறு கட்சிகளுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று கூறியிருந்தாலும் கட்சியினுடைய கூட்டணி நலனுக்காக இதை செய்வதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிச்சாமி அவர்கள் கூறியிருந்தார். அதேபோன்று ஒரு நிலையை தேமுதிகவிற்கும் எடுப்பார்களா என்பது கேள்விக்குறியே. தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி என்பது கணிசமாக குறைந்து விட்டது. தற்பொழுது 1.5% வாக்கு வங்கிகளை மட்டுமே கொண்டுள்ள கட்சியாக தேமுதிக உள்ளது. எனவே அவர்களுக்கு 7 தொகுதிகள் என்பது அதிகபட்சம். எனவே தேமுதிகவிற்கு 3-4 தொகுதிகள் வரை மட்டுமே கொடுக்க முடியும் என்று அதிமுக கூறி வந்தது. தேமுதிகவோ 14, 10, 7 என்று இறங்கி வந்து இறுதியாக 5 தொகுதியில் நிற்கின்றது. 5 தொகுதிகள் கொடுக்கும் கட்சியோடு கூட்டணி என்றும் அவர்கள் இறுதியாக ஒரு முடிவை கூறியுள்ளார்கள். இனிமேல் கூட்டணி அமைக்க உள்ள பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது அதிமுகவோ தான் முடிவு செய்ய வேண்டும். தேமுதிக நிர்வாகிகளோ தாங்கள் அதிமுகவோடே கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வருகிறோம், பாரதிய ஜனதாவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை என்று கூறியுள்ளார்கள். அது பற்றி அக்கட்சியினுடைய செய்திக்குறிப்பிலும் கூறப்பட்டுள்ளது. நாங்கள் அதிமுகவோடே கூட்டணி அமைக்க உள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். ஏற்கனவே அதிமுகவானது 40 மக்களவை தொகுதிகளில் 30 மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து வைத்துள்ளது. ஏனெனில் அதிமுக தரப்பில் பெரிய கூட்டணி கட்சிகள் எதுவுமே இல்லை. இதுவரையிலும் புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சி, வேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற சிறிய கட்சிகள் மட்டுமே கூட்டணி அமைத்துள்ளது. எனவே இந்த கட்சிகளுக்கு ஒவ்வொரு இடங்களை வழங்கினாலும் கூட 4 இடங்கள் மட்டுமே வழங்கப்படும். மீதம் உள்ள இடங்களில் அதிமுகவே போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே இருவரும் கட்சிகளான பாமக மற்றும் தேமுதிகவுக்கு 10 தொகுதிகளை ஒதுக்க அதிமுக திட்டமிட்டுள்ளது. எனவே பாமகவிற்கு 7 தொகுதிகளையும் தேமுதிகவிற்கு 3 தொகுதிகளையும் ஒதுக்கிவிட்டு மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு 4 தொகுதி போக மீதம் 26 தொகுதிகளில் அதிமுக தனது வேட்பாளர்களை களமிறக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.